ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம். இப்படி புரிஞ்சுக்கலாம். பற்றார் நடுங்க முன் பாஞ்சஜன்னியத்தை வாய் வைத்த போரேரே என் சிற்றாயர் சிங்கமே சீதை மணாளா சிறுகுட்டச் செங்கண்மாலே சிற்றாடையும் சிறு பத்திரமும் இவை கட்டிலின் மேல் வைத்து போய் கற்றாயரோடு நீ கன்றுகள் மேய்த்து கலந்து உடன் வந்தாய் போலும். பற்றார் நடுங்க முன் பாஞ்சஜன்னியத்தை வாய் வைத்த போரேரே என் சிற்றாயர் சிங்கமே சீதை மணாளா சிறுகுட்டச் செங்கண்மாலே சிற்றாடையும் சிறு பத்திரமும் இவை கட்டிலின் மேல் வைத்து போய் கற்றாயரோடு நீ கன்றுகள் மேய்த்து கலந்து உடன் வந்தாய் போலும். பற்றார் நடுங்க முன் பாஞ்சஜன்னியத்தை முன்ன முன்னொரு காலத்தில் மகாபாரத யுத்தத்தில் பற்றார் நடுங்க பாஞ்சஜன்னியத்தை வாய் வைத்த போரேரே சகோஷோ தார்தராஷ்டிராணாம் ஹிருதயானி விதாரயத்து அப்படிங்கிற மாதிரி பாஞ்சஜன்யத்தை ஊதினான் கண்ணன். பற்றார் நடுங்க, பற்றார்னா யார்? தன் தம்மிடம் பற்றுக்கொள்ளாதவர்கள். தம்மிடம் பற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தால் போ கூட பரவாயில்ல, தன்னுடைய அடியார்களான பாஞ் பஞ்சபாண்டவர்களுக்கு பகையாக இருப்பவர்களிடம் ரொம்ப கோபம் கண்ணனுக்கு. அந்த பற்றார்கள் அவர்கள் நடுங்கும்படியாக மகாபாரத யுத்தத்தில் பாஞ்சஜன்யத்தை ஊதிய போர் ஏறே போர் செய்ய வல்ல காளையே என் சிற்றாயர் சிங்கமே என்னுடைய இளைய ஆயர் குடிமக்களுக்கு நீ ஒரு ராஜாவே சிங்கமே. சீதை மணாளா, திடீர்னு ராமாவதாரம் ஞாபகம் வந்துடுது ஆழ்வார்க்கு. சீதை மணாளா சிறுகுட்ட செங்கண் மாலே, குட்டியாக இருக்கிற கண்ணனே சிவந்த கண்களை உடைய திருமாலே. அது எல்லா அட்ரஸும் ஆகிட்டா. பற்றார் நடுங்க முன் பாஞ்சஜன்னியத்தை வாய் வைத்த போரேரே ஆயிடுத்து. என் சிற்றாயர் சிங்கமே சீதை மணாளா சிறுகுட்ட செங்கண் மாலே சிற்றாடையும் சிறு பத்திரமும் இவை கட்டினில் மேல் வைத்து போய். கா சாதாரணமாக காட்டுக்கு போகிற போது அதுக்கேற்ற மாதிரி ஒரு ட்ரெஸ் பண்ணின்னு போவானா கண்ணன். சிற்றாடைனா உன்னுடைய பருவத்திற்கேற்ப நீர் செய்கிற காரியங்களுக்கேற்ப அப்படி சிலுக்கு சுருக்குன்னு ஒரு ட்ரெஸ்ஸு, ட்ரிம்மாக ஒரு ட்ரெஸ்ஸு, அதான் சிற்றாடை. சிறு பத்திரமும் சின்னதாக ஒரு வாள் கத்தி வேறு வச்சுன்னு இருக்கும் கண்ணன். காட்டுக்கு போனால் இதெல்லாம் தேவை. சிறு பத்திரமும் இவையெல்லாம் எடுத்து வச்சுருந்தா அது யார் யசோதை. ஆனால் கட்டினின் மேல் வைத்து போய் மறந்து போயிட்டான் கண்ணன். இதெல்லாம் வைத்து போய் கற்று ஆயரோடு நீ கன்றுகள் மேய்த்து. கற்றாயர்னா என்ன? கன்றுகளை மேய்க்கின்ற ஆயர்கள். கற்றாயரோடு நீ கன்றுகள் மேய்த்து கலந்து உடன் வந்தாய். ஒன்றும் கண்டுக்கவே இல்லை நீ. நீ மாட்டில் இன்னைக்கு நீ ம மேய்க்க போகும்போது உன்னுடைய ட்ரெஸ்ஸு அந்த யூனிஃபார்ம்னே வச்சுக்கோங்க. காட்டுக்கு போகிறதுக்கு ஒரு யூனிஃபார்ம், அதுக்கப்புறம் கையில் ஒரு சின்ன கத்தி, இதெல்லாம் எடுத்துன்னு போகாமல் போயிட்டேன். இருந்தாலும் கன்று மேய்த்து நீ அவளோட திரும்பி வந்துட்டே அப்படின்னு அந்த வசனம் முடிக்கிறது. ஒன்றும் இல்லை, இன்றைக்கி இது மறந்து போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. போன பாசுரத்தில் குடையும் செருப்பும் குழலும் தருவிக்க கொள்ளாதே போனாய். இந்த பாசுரத்தில் இதெல்லாம் விட்டுட்டு போயிட்ட. சிற்றாடையும் சிறுபத்திரமும் இவை கட்டிலின் மேல் வைத்து போனாய் அப்படின்னு இயற்கையாக சாதாரணமாக நடக்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பற்றார் நடுங்க முன் பாஞ்ச ஜன்னியத்தை வாய் வைத்த போரேரே என் சிற்றாயர் சிங்கமே சீதை மணாளா சிறுகுட்டச் செங்கண்பாலே. சிற்றாடையும் சிறு பத்திரமும் இவை கட்டிலின் மேல் வைத்து போய் கற்றாயரோடு நீ கன்றுகள் மேய்த்து கலந்து உடன் வந்தாய் போலும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.